كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 ஜமாதுல் ஆஹிரா மாதம் 30ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் பின் ஹுமைத் அவர்கள் மறதி கவனக்குறைவுக்கான காரணமும் அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான வழிமுறைகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய விடயங்களை செய்வதிலும் அவன் வெறுக்கக்கூடிய விடயங்களை தவிர்ந்து கொள்வதிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவனிடத்திலே ஒரு முக்கியமான விடயம், முதன்மைப்படுத்தப்பட வேண்டிய விடயம் எதுவாக இருக்கும் என்றால், அவனுடைய உள்ளத்தை சீர்திருத்துவது என்பது அவனுடைய முக்கிய கடமைகளில் முதன்மையானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டிய கடமைப்பாட்டுடன் ஒவ்வொரு முஸ்லீமும் இருக்கின்றான். அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களது உள்ளம் சீர்படக்கூடிய நேரான பாதையிலே செல்லக்கூடிய முறையில் உள்ளங்களை சீர்திருத்திக் கொள்ளுங்கள். பாவங்கள் விரும்பத்தகாதவைகள் ஏற்பட்டு விடாமல் கண்ணும் கருத்துமாக உங்களது உள்ளத்தை கண்காணித்துக் கொள்ளுங்கள். உள்ளம் என்பது உடல் உறுப்புகளின் அரசனாக இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அலா, அறிந்து கொள்ளுங்கள், வ இன்ன ஃபில் ஜஸதி முத்கா, உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. அந்த சதை துண்டு சீராகிவிட்டதென்றால் சலுஹல் ஜஸது குல்லு, உடல் முழுவதும் சீராகிவிடும். அந்த சதை துண்டு சீர்கட்டு விடும் என்றால் முழு உடலும் சீர்கட்டு விடும் என்று கூறிவிட்டு சொன்னார்கள். அலா வஹியல் கல்ப், அதுதான் இருதயம், உள்ளம் என்று கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மறதியை முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள், காபீர்களுடைய பண்பாகவும் அவர்கள் இதன் மூலமாகத்தான் நஷ்டமடைந்தார்கள், கைசேதப்பட்டார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு மறதியிலே அவர்கள் நிரந்தரமாக தன்னை மறந்து விரும்பத்தகாத செயல்களிலே ஈடுபட்டு நிரந்தர நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக முனாஃபிகீன்களும் காபீர்களும் மாறினார்கள் என்பதை கீழ்வரும் குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகிறது.
நிச்சயமாக அல்லாஹுடைய அத்தாட்சிகளை விசுவாசம் கொள்ளாமல் அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹுடைய அத்தாட்சிகளை புறக்கணிக்கின்ற போது அவர்களுக்கு வேதனையும் தண்டனையும் தான் காத்திருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹுடைய விடயத்திலே யாரெல்லாம் கற்பனை செய்து பொய் உரைக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை இறை விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். அவர்கள்தான் பொய்யர்கள் என்பதாக அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, யார் இறை விசுவாசம் கொண்டதற்கு பின்னால், ஈமான் கொண்டதற்கு பின்னால் யார் இறை நிராகரிப்பில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் சில வேளை அந்த விரும்பத்தகாத செயலை செய்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டால் ஈமானுடன் அமைதி பெற்றிருக்கின்ற நிலையிலே நிர்பந்தத்தின் காரணமாக அதனை செய்தால் அவர்களுக்கு எந்த தடங்கல்களும் எந்த வேதனைகளும் கிடையாது. மாறாக இறை நிராகரிப்பை விரும்பிய நிலையிலே ஒரு மனிதன் அவன் அந்த இறை நிராகரிப்பிலே தொடர்ந்து பயணிப்பான் என்று சொன்னால் ஃபஅலைஹிம் கதபும் மினல்லாஹ், அவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய கோபமும் அல்லாஹ்வுடைய வேதனையும் இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் உலக வாழ்வை மிகவும் நேசத்துக்குரியதாக மாற்றி மறுமையை மறந்து வாழ்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் நேர்வழி பெற மாட்டார்கள். அதே போன்று இப்பேற்பட்ட மக்கள் உலகத்திலே மூழ்கி மறுமையை மறந்து வாழக்கூடிய மக்களை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. உலாயிக அல்லதீன தபஅ அல்லாஹு அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளத்திலும் செவிப்புலனிலும் பார்வையிலும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். வ உலாயிக ஹுமுல் காஃபிலூன், அவர்கள்தான் மறந்தவர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மறதி என்பது, கவனக்குறைவு என்பது ஒரு முஸ்லிமிடத்திலே ஏற்படும் என்றால் எவ்வாறான பாதிப்புகள், ஆபத்துக்கள் ஏற்படும் என்பதை பார்ப்போமானால், மறதியிலே ஒரு முஸ்லிம் இருக்கின்ற போது எத்தனையோ பல நன்மைகளை இழப்பதற்கு அந்த மறதியும் கவனக்குறைவும் ஒரு காரணமாக இருக்கும். அதே நேரத்திலே கெடுதிகளை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டிய வழிமுறைகளை விட்டுவிடுவதும் நன்மைகள் பல இழப்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். எனவே இவ்வாறாக ஒரு மனிதன் மறதியிலே கவனக்குறைவிலே ஈடுபட்டு விடுவான் என்றால் எத்தனையோ நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் அவைகள் நழுவ விடப்பட்டுவிடும். அதே நேரத்திலே அவனுடைய அந்த பொடுபோக்கின் காரணமாக ஆபத்துக்கள், கெட்டவைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான வழிமுறைகளை விட்டதின் காரணமாக தண்டனைக்குரியவனாக, அதாவது தண்டிக்கப்படக்கூடியவனாக அவன் மாறிவிடுவான். அல் குர்ஆன் கூறுகிறது, யாரெல்லாம் என்னென்ன வேலைகள் செய்தார்களோ, என்னென்ன நல்லமல்கள் செய்தார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் அந்தஸ்துக்களையும் பதவிகளையும் வைத்திருக்கின்றான். நிச்சயமாக நல்லமல்கள் செய்யக்கூடிய நற்செயல்களிலே ஈடுபடக்கூடிய மக்களுக்கு லஹும் வஹும் லா யுظலமூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிரப்பமான கூலிகளை கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு அணுவளவேனும் அவர்கள் அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. ஒவ்வொரு மனிதனும் எதன்பால் முயற்சிக்கின்றானோ அவன் அதனை பெற்றுக் கொள்வான். உலகத்திலே அவன் செய்த ஒவ்வொரு முயற்சியுடைய பிரதிபலனையும் அவன் மறுமையிலே காணத்தான் இருக்கின்றான். அந்த மறுமை நாளிலே கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த நாளையிலே சும்மா யுஜாஹுல் ஜஸா அல் அௌஃபா, மிக நிறைவான கூலிகளை கொண்டு அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியிலே குறிப்பிடுகிறான், உதுகுலு அல் ஜன்னத பிரஹ்மதி, எனது அருளால் சுவர்க்கத்திலே நுழையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களை அழைப்பு விடுப்பான். அதே போன்று யாரெல்லாம் பின் நிற்கிறார்களோ, தொழுகையிலே அதாவது பின்தங்கி நிற்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிற்படுத்துவான் என்ற கருத்தையும் நபி அவர்கள் கூறுகிறார்கள். நன்மையிலே நாம் எந்த அளவுக்கு பிந்தி செல்கின்றோமோ அந்த அளவுக்கு சுவர்க்கத்துக்குரியவர்களாக இருந்தால் கூட அதிலே நுழைவதற்கான பின் நிலைதான் கிடைக்கும் என்பதை நபி அவர்களுடைய இந்த ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான மறதி, விரும்பத்தகாத அதாவது கவனக்குறைவுகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கான வழிவகைகளை நாம் விட்டு விடுவோமானால் அதன் மூலமாக வரக்கூடிய தண்டனையும் நஷ்டமும் கைசேதத்துக்கும் அவரவர் தான் பொறுப்பேற்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின், உங்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் பிமா கஸபத் ஐதீக்கும், உங்களது கைகளாலே சம்பாதித்துக் கொண்டவைகள் என்று அல் குர்ஆன் கூறிவிட்டு கூறுகிறது. வயஅஃபு அன் கசீர், இவைகளிலே அதிகமானவைகளை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, மறதி என்பது ஒரு மனிதன் நன்மையை நாடாமல் இருப்பது, அதே போன்று ஈமானின் மூலமாக இறை விசுவாசத்தினூடாக கிடைக்கக்கூடிய பயனுள்ள அறிவையும் நல்ல அமல்களையும் விரும்பாமல் இருப்பதும் ஒரு மறதியாக கவனக்குறைவாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, அதனை விட மிகவும் அழிவு தரக்கூடிய மறதி என்னவென்றால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இந்த ஈமானுடைய ஒளியின் மூலமாக நல் அறிவையும் நல் வணக்கங்களையும் செய்வதற்கு தவறிவிடக்கூடிய மறதி ஏற்படும் என்றால் அது நம்மை அழிக்கக்கூடிய மிகவும் பாரதூரமான ஒரு மறதியாக கருதப்படும். இதுதான் இறை நிராகரிப்பாளர்கள் முனாஃபிக்கங்களுடைய மறதியாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ இப்பேற்பட்ட கவனக்குறைவில் மறதியில் ஈடுபட்டவர்கள் மீண்டு வர வேண்டும் என்றால் உண்மையாக தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கூறி அவர்கள் மீள வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த மறதிக்கு அடிமையானவர்கள், இந்த கவனக்குறைவுக்கு ஆளாக்கப்பட்ட மனிதர்கள் எல்லாம் அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தனது எண்ணத்தின் அடிப்படையில் அல்லது மனோ இச்சைக்கு அடிமையாகி அல்லது ஷைத்தான் காட்டக்கூடிய விடயங்களை அழகாக கருதி அல்லது தனது மனம் விரும்பக்கூடிய விடயங்களை எல்லாம் நேசித்து வாழ்வான் என்றால் அவன் மறதிக்கு உள்வாங்கப்பட்டவனாக கருதப்படுவான். உண்மையிலே இவ்வாறாக மறதிக்கு கவனக்குறைவுக்கு ஆளாக்கப்பட்டவன் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட காஃபிர்களையும் முனாஃபிக்கீன்களையும் உலகிலும் மறுமையிலும் தண்டிப்பான் என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இதனை பற்றி அல் குர்ஆன் கூறுகிறது, நாம் மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமானவர்களை நரகத்துக்காக படைத்திருக்கிறோம். அவர்களிடத்தில் உள்ளம் இருக்கும், நல்லவற்றை விளங்க மாட்டார்கள். அவர்களுக்கு பார்வை இருக்கும், நல்லவற்றை பார்க்க மாட்டார்கள். காதுகள் இருக்கும், நல்லவற்றை கேட்க மாட்டார்கள். இவர்கள் கால் நடைகளை போன்றவர்கள். பல்ஹும் அவல், அதனை விட வழிகட்டவர்கள் என்று அல் குர்ஆன் கூறிவிட்டு கூறுகிறது. உலாஇக ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் தான் மறந்தவர்கள், கவனக்குறைவாக நடக்கக்கூடியவர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறான நிலையிலே தொடராக பயணிக்கின்ற போது அல்லாஹ்வுடைய கோபத்துக்கும் தண்டனைக்கும் ஆளாக வேண்டிய நிலைதான் ஏற்படும். நிச்சயமாக அநியாயம் செய்யக்கூடியவர்கள், கர்வம் கொண்டவர்கள், பாவிகள் எல்லாம் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் விடயத்திலே பொடுபோக்காக குருடர்களாக அவர்கள் இருப்பார்கள். நாளை மறுமையிலே இவற்றுக்கெல்லாம் பதில் கேட்கின்ற போது அங்கே அல்லாஹ்வின் சன்னிதானத்துக்கு முன்னால் தலை குனியக்கூடிய ஒரு நிலைதான் அவர்களுக்கு ஏற்படும் என்பதை அல் குர்ஆனுடைய வசனங்களூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், சும்முன் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யஅகிலூன். இவ்வாறான மனிதர்கள், அதாவது செவிடர்களாக, ஊமையர்களாக, குருடர்களாக இருப்பார்கள். இவர்கள்தான் புத்துணர்ச்சி பெற மாட்டார்கள், விளங்க மாட்டார்கள், தெளிவடைய மாட்டார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, இப்பேற்பட்ட மறதிக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் மிகவும் பெரும் நஷ்டத்திலே, மிகவும் கைசேதத்திலே நாளை மறுமையிலே இருப்பார்கள் என்பதை நபியுடைய கீழ்வரும் ஹதீஸ் நமக்கு தெளிவுறுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்துக்குரியவர்கள் சுவர்க்கத்துக்கு நுழைந்ததற்கு பின்னால், நரகத்துக்குரியவர்கள் நரகத்துக்கு நுழைந்ததற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது கருப்பு கலந்த ஒரு வெள்ளாட்டின் தோற்றத்திலே மரணத்தை எடுத்து இதனை பார்த்து கேட்பான். சுவர்க்கவாதிகளும் அதனை பார்ப்பார்கள், நரகவாதிகளும் பார்ப்பார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையிலே இந்த ஆட்டின் உருவத்திலே மரணம் என்ற அந்த மௌத்தை அல்லாஹ் அறுத்து விடுவான். அதற்கு பின்னால் சுவர்க்கவாதிகளுக்கு சொல்லப்படும், நீங்கள் மரணமின்றி நிரந்தரமாக சுவர்க்கத்திலே சந்தோஷமாக இருப்பீர்கள். நரகவாதிகளுக்கு சொல்லப்படும், நீங்கள் மரணிக்காமல் நிரந்தரமாக நரகத்திலே வேதனைப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதர்களுக்கு கூறுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நேரத்திலே மறதியாளர்களாக கவனக்குறைவில் ஈடுபட்டவர்கள் கை செய்தப்படுவார்கள், நஷ்டமடைவார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது மரண வேளையிலே மரண மயக்கத்திலே இருக்கின்ற போது ஒவ்வொரு மனிதர்களும் அதாவது உண்மையை தெரிந்து அந்த நேரத்தில் விரண்டோடுவதற்கு முற்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே ஒவ்வொரு மனிதனும் அவன் உலகத்திலே செய்த ஒவ்வொரு செயல்களையும் உணர்வான். நான் எங்கே பயணிக்கப் போகின்றேன், என்னை யார் அழைத்து செல்ல போகின்றார்கள் என்ற எல்லா விடயங்களும் அவரவர்களுக்கு புரியும். அந்த நேரத்திலே கை செய்தப்படுவதனூடாக எந்த பயன்பாடுகளும் கிடைக்கப் போவதில்லை. எனவே இவ்வாறாக உள்ளம் மரணித்தவர்கள், மறதியாளர்கள், கவனக்குறைவாக இருக்கக்கூடியவர்களை விட்டு உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான மறதிகளுக்கு ஆளாக்கப்பட்டு விட்டால் இதனூடாக என்னென்ன கெடுதிகள் ஏற்படும் என்பதை பார்ப்போமானால் எத்தனையோ பல கெடுதிகளும் ஆபத்துக்களும் கைசேதங்களும் வரக்கூடியதாக, கைசேதங்களை ஈட்டித் தரக்கூடியதாக இந்த மறதி இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த வகையிலே அல் குர்ஆன் கூறுகிறது, வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ், அல்லாஹ்வை மறந்தவர்களுடன் நீங்கள் இருக்க வேண்டாம். ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும், அவர்கள் அல்லாஹ்வை மறந்தவர்கள் மாத்திரமல்ல, தங்களை தாங்களே மறந்தவர்களாக இருக்கிறார்களே. உலாஇக ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள்தான் கெட்டவர்கள், அவர்களுடன் நீங்கள் ஆகியிருக்க வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இவ்வாறாக நாம் மறதியிலே ஈடுபடுகின்ற போது ஈமானிலே இந்த மறதி ஏற்படும் என்றால் அந்த தௌஹீத் கட்டாயமாக ஏகத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டிய எத்தனையோ முழுமையான விடயங்களிலும், அதே போன்று தௌஹீதிலே எத்தனையோ கோட்டை விடக்கூடியவர்களாக இந்த மறதி நம்மை மாற்றிவிடும். வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு அதிகமானவர்கள் இறை விசுவாசம் கொண்டவர்களாக இல்லை. இல்லா வஹும் முஷ்ரிகூன், அவர்கள் இணை வைக்கக்கூடியவர்களாகவே அன்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே அதிகமானவர்கள் இணை வைக்கக்கூடியவர்கள் தான் இவ்வாறான மறதியிலும் கவனக்குறைவிலும் இருப்பார்கள் என்று இந்த அல் குர்ஆன் வசனம் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று தொழுகையை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே அதனுடைய ருக்குன்களையும் வாஜிபுகளையும் படித்துக் கொள்ளுகின்ற விடயத்திலே மறதியாளர்களாக, பொடுபோக்காக, கவனக்குறைவாக இருப்பார்கள் என்றால் அவர்களுடைய தொழுகையிலே ஒரு முழுமை இல்லாமல், ஒரு இனிமை இல்லாமல், சுவை இல்லாமல் அது மாறிவிடும். நபி அவர்கள் ஒரு மனிதர் தொழுதுவிட்டு வருகின்ற போதும் அவரை அழைத்து, திரும்பி செல்வாயாக, ஃபஸல்லி, நீ மீண்டும் தொழுவாயாக என்று அவர்களுக்கு கூறிய இந்த ஹதீஸ் அந்த தொழுகை முழுமை பெற வேண்டும், அதனுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்து நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு நினைவூட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று தொழுகையை ஜமாஅத்துடன் நிறைவேற்ற வேண்டும் என்ற விடயத்திலே மறதி ஏற்படும் என்றால் அங்கே சோம்பேறித்தனமாக அவன் சோம்பேறித்தனத்தை அவன் எடுத்துக்கொண்டு ஒரு கெட்டவனாக மாறிவிடுவான். அது மாத்திரமல்ல, நபி அவர்கள் கூறுகிறார்கள், முனாஃபிகீன்களுக்கு, நயவஞ்சகர்களுக்கு மிகவும் கடுமையாக கனதியான பாரமான தொழுகையாக இருக்கக்கூடியதுதான் ஸலாத்துல் இஷாஇ வ ஸலாத்துல் ஃபஜ்ர். இஷா தொழுகையும் ஃபஜ்ர் தொழுகையும் முனாஃபிகீன்களுக்கு மிகவும் பாரமானதாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு கூறுகிறார்கள். அதனுடைய பெருமதியை நன்மையை அறிவார்கள் என்றால் அவர்கள் தவண்டேனும் சரி பள்ளிக்கு முண்டியடித்து வருவார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த நன்மையுடைய கனதியை மறப்பார்கள் என்றால் நாளை மறுமையிலே அவர்களுடைய பணம், அவர்களுடைய சம்பாத்தியம் நாளை மறுமையிலே ஒரு பாம்பின் தோற்றத்திலே அவர்களுக்கு மாலையாக அணிவிக்கப்படும். வழுக்கை தலை பாம்பாக அந்த மனிதனிடத்திலே போய் சொல்லும், அன கன்சு, நான் தான் உனது சொத், அனமாலு, நான் தான் உனது பணம் என்று அந்த ஒரு பாம்புடைய தோற்றத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறதியாளர்களுக்கு தண்டனை கொடுப்பான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று பெற்றோருடைய உரிமைகளை கவனிக்கின்ற விடயத்திலே, ஒரு கணவன் மனைவியுடைய விடயத்தை கவனிக்கின்ற விடயத்திலே, மனைவி மனைவியாக இருக்க வேண்டும் என்ற விடயத்திலே அவர்கள் பொடுபோக்காக இருப்பார்கள் என்றால் நாளை மறுமையிலே சுவர்க்கத்தை தடை செய்யக்கூடிய செயல்களாக இவைகள் மாறிவிடும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பெற்றோரை துன்புறுத்தக்கூடியவன், அதே போன்று தன்னுடைய மனைவியுடைய விடயத்திலே ரோசம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடியவன், ஒரு பெண் ஆணை போன்று வேடம் போட்டு நடிக்கக்கூடிய இந்த மூன்று நபர்களும் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று உறவுகளை துறந்து, உறவுகளை புறக்கணித்து, உறவினர்களை வெறுத்து நடப்பது என்பது சுவர்க்கத்திலே நுழைவதற்கு தடையான ஒரு செயலாக இது இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அநியாயம் செய்கின்ற போதும் அதிலே மறந்த நிலையிலே கவனக்குறைவாக ஒடுபோக்காக ஒரு மனிதன் அநியாயம் செய்து கொண்டிருப்பான் என்றால் உலகத்திலே அநியாயம் அதிகரித்துவிடும், இரத்தங்கள் ஓட்டப்படும், பிறருடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்படும், பிறருடைய மானத்திலே இல்லை மீறி விளையாடுவார்கள். அது மாத்திரமல்ல, கட்டிடங்கள் எல்லாம் அதாவது முறையற்ற முறையிலே நிர்வாகம் செய்யப்படும், நிர்மாணிக்கப்படும்.
சந்ததியினர்கள் எல்லாம் பாழாகி விடுவார்கள். பயமும் அச்சமும் தான் ஏற்படும். எனவே அநியாயத்திலே நாம் மறந்தவர்களாக இருந்தும் கூட அநியாயத்தில் ஈடுபட்டு விடக்கூடாது. அவ்வாறு அநியாயத்திலே தொடர்ந்து பயணித்து அவன் கடைசி வரைக்கும் பயணிப்பான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநியாயக்காரனுக்கு கடுமையான வேதனை தரக்கூடிய தண்டனை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அதனை விட மிகவும் முக்கியமான மிகவும் தவிர்க்கப்பட வேண்டிய மறதி, கவனக்குறைவு என்னவென்றால், அல்லாஹ்வுடைய விடயத்திலே அல்லாஹ் கவனக்குறைவாக இருக்கிறான், அல்லாஹ் மறதியாளனாக இருக்கின்றான் என்று ஒரு மனிதன் நினைப்பான் என்றால் அது மிகவும் பாரதூரமான மறதியாக, பொடுபோக்காக கருதப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا அம்மா يَعْمَلُ الظَّالِمُونَ. அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து அல்லாஹ் மறதியாளனாக பராமுகமாக இருக்கின்றான் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறான். அநியாயக்காரன் அநியாயத்திலே தொடர்ந்த வண்ணம் இருப்பான். அல்லாஹ் அவர்களை தாமதிக்க செய்கிறான். காரணம், அவர்களுக்குரிய வேதனையையும் கடுமையான தண்டனையை கொடுப்பதற்காக அவர்களை பிற்படுத்துகின்றான் என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே சதிமோசம் செய்யக்கூடியவர்கள், தந்திரோபாயம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தந்திரோபாயத்தை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த சூழ்ச்சியை பயந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அந்த அநியாயக்காரர்களுடைய மலை போன்ற அநியாயம், அதாவது சூழ்ச்சிகள் இருந்தாலும் கூட அவைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய சூழ்ச்சிக்கு முன்னால் ஒரு சர்வ சாதாரணமாக அவைகள் தவிடு பொடியாக்கப்பட்டுவிடும். எனவே அல்லாஹ் நேர்மையாளன், வாக்குகளை நிறைவேற்றக்கூடியவன், ஒருபோதும் அவன் வாக்கு மீற மாட்டான். எனவே அநியாயம் செய்யக்கூடியவர்கள் எல்லை மீறி விடாமல் தௌபா செய்து அவர்கள் அந்த பாவத்திலிருந்து மீண்டு அவர்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் இறுதி முடிவு மிகவும் பாரதூரமானதாக, கவலைக்கிடமாகத்தான் இருக்கும் என்பதை உணர்ந்து ஒட்டுமொத்தமாக அநியாயத்தை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த மறதி என்பது கெடுதிகளின் திறவுகோலாக இருக்கிறது. ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே இந்த மறதிக்கு உள்வாங்கப்பட்டு விட்டான் என்றால் எத்தனையோ நன்மைகளை இழந்து விடுவான். அது மாத்திரமல்ல, ஒரு முஸ்லிம் அவனுடைய எத்தனையோ நன்மை வாயில்கள் கிடைப்பதற்கு ஒரு குறைவான, ஒரு தரக்குறைவான ஒரு விடயத்தை இந்த மறதி அவனுக்கு ஏற்படுத்திவிடும். அது மாத்திரமல்ல, இந்த மறதியிலிருந்து ஈடேற்றம் பெறுவதுதான் மகிழ்ச்சிக்குரிய, சந்தோஷத்துக்குரிய ஒரு விடயமாக அமையும். அதே போன்று இந்த மறதியிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவோமானால் ஆசையுடன் வணக்கத்திலே பல அந்தஸ்துக்களை தரக்கூடிய வணக்கங்களில் ஈடுபடுவதற்கு இந்த மறதியை தவிர்த்து கொள்வது ஒரு காரணமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, உலகத்திலே தண்டனைக்குரியவர்களாக ஆளாகாமல் இருப்பதற்கும் இந்த மறதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவது ஒரு அடிப்படையாக இருக்கிறது. மறதியற்ற முறையிலே, கவனக்குறைவற்ற முறையிலே வாழுகின்ற போது மரணத்துக்கு பின்னால் சந்தோஷமான நிம்மதியான வாழ்வை பெறுவதற்கு இந்த மறதியற்ற இந்த நல்ல பண்பு, மறதி இல்லாமல் நினைவுடன் உயிரோட்டமாக இருப்பது ஒரு சிறந்த ஒரு நற்குணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மறதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான, இந்த மறதி ஏற்படுவதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து உலகத்திலே மதிமயங்கி உலகத்துக்கு அடிமையாகி விடாமல் மறுமைக்குரியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மறதி என்பது தவிர்க்கப்பட வேண்டிய செய்தி, கவனக்குறைவாக இருப்பதென்பது நம்மிலிருந்து நீக்கப்பட வேண்டிய செய்தியாக இருக்கிறது. எனவே இவைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான வழிமுறைகளை நாம் பார்ப்போமானால், இந்த மறதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு உதவியாக ஒத்தாசையாக இருக்கக்கூடிய விடயங்கள் தான் முதலாவதாக தொழுகையிலே பேணிப்பாக கவனமாக தொழுகைகளை நிறைவேற்றுவது. உரிய நேரத்திலே அதாவது அல்லாஹ்வை ஞாபகமூட்டுவதற்காக அல்லாஹ்வை வணக்கம் செலுத்துவது, தொழுகையிலே ஈடுபடுவது என்பது உள்ளம் அமைதி பெறுவதற்கும் இந்த மறதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும் முதன்மையான ஒரு பாதுகாப்பரணாக தொழுகையிலே நாம் நல்ல முறையிலே நடந்து கொள்வது அமைந்திருக்கிறது. இரண்டாவதாக அல்லாஹ்வை நினைப்பது, அல்லாஹ்வை திக்ர செய்வதென்பது உள்ளம் உயிரோட்டம் பெறும், ஷைத்தான் விரட்டப்படுவான், நமது உயிர் பரிசுத்தமடையும், நமது உடல் வணக்கங்கள் செய்வதற்கு வலிமை பெறும், தூக்கத்திலிருந்து மறதியிலிருந்து அவன் விழித்தெழும்புவான். அது மாத்திரமல்ல, அந்த அடியான் பாவத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தொடராக பாவத்தை விட்டும் தப்பிக்கொள்வதற்கும் இறை நினைவு என்பது ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவன், திக்ர செய்யக்கூடியவன் உயிருள்ளவனை போன்றும், அல்லாஹ்வை திக்ர செய்யாதவன் மறந்த நிலையிலே இருப்பவன் ஒரு மரணித்தவனை போன்ற ஒரு உதாரணத்தை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக மறதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான இன்னும் ஒரு வழிதான் அல் குர்ஆனை ஓதுவது, அல்லாஹ்வுடைய கலாமை படிப்பது. இதனூடாக உள்ளத்திலே உள்ள நோய்கள் எல்லாம் அகற்றப்படும், நன்மைகள் செய்வதற்கு அவன் தூண்டப்படுவான். அது மாத்திரமல்ல, பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்வதற்கும் அவன் தூண்டப்படக்கூடியவனாக இந்த அல் குர்ஆன் துணையாக இருக்கும். அதே போன்று முஜாலசத்துல் உலமா, அறிஞர்களுடன் சேர்ந்திருப்பது, சாலிஹான நல்ல மக்களுடன் சேர்ந்திருப்பது அல்லாஹுவை நினைவூட்டும், மார்க்கத்தை பற்றி அவன் படித்துக் கொள்வான். இதன் காரணமாக மறதியை விட்டும் அவன் பாதுகாக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்று தேவையற்ற மஜ்லிஸ்கள், வீணான கேளிக்கை விளையாட்டுகளிலே கலந்து கொள்வதை விட்டும் நம்மை நாம் தூரமாக்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் இந்த கேளிக்கை, அதாவது தமாசாக நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை விட்டும் நம்மை தூரமாக்கிக் கொள்வதென்பது இந்த மறதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு ஒரு வழியாக இருக்கிறது. அதே போன்று நாம் இந்த உலகத்துடைய அற்ப சாதாரண விடயங்கள் மறுமையை ஒப்பிடும் போது இந்த உலகம் என்பது ஒரு சாதாரண இன்பத்தை தரக்கூடியது, அழிந்து போகக்கூடியது, நிரந்தரமற்றது என்ற அந்த உணர்வை வரவழைத்துக் கொள்வோமானால் உலகத்துக்கு அடிமையாகாமல், உலக இன்பங்களுக்கு அடிமையாகாமல், மனோ இச்சைக்கு அடிமையாகி தன்னைத்தானே அதாவது படுகொலியிலே தள்ளாமல் பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த உலகத்துடைய அற்ப நிலையை அறிவது ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்று இந்த மறதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான இன்னும் ஒரு வழிதான் பாவத்தை விட்டும் நாம் தூரமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் இந்த பாவத்திலே ஈடுபடுகின்ற போது அவன் மறதியின் காரணமாகத்தான் அந்த பாவத்திலே விழுகிறான். எனவே பாவத்தை விட்டும் தூரமாக இருப்பது மறதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான வழியாக இருக்கிறது. அதே போன்று இன்னும் இந்த மறதியிலிருந்து கவனக்குறைவிலிருந்து ஈடேற்றம் பெறுவதற்கு ஒரு பெரிய வழிகளில் ஒன்றுதான், ஒவ்வொரு மனிதனும் தான் உயிருடன் இருக்கின்ற போது நான் மரணிப்பேன், எனக்கு ஒரு முடிவு காலம் இருக்கிறது, இந்த உலகத்தை விட்டு பிரிவேன் என்ற அந்த மரண சிந்தனையை வரவழைத்துக் கொள்வது மறதியிலிருந்து விமோசனம் பெறுவதற்கு முக்கியமான ஒரு வழியாக இருக்கிறது. உண்மையிலே ஒரு மனிதன் மரணத்தை நினைப்பான் என்றால் அவனுக்கு அந்த மரணம் ஒரு உபதேசியாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அவனுடைய நான் மரணிப்பேன், அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறேன், கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கின்றது என்ற இந்த விடயங்கள் எல்லாம் அவன் கண்முன்னே வருகின்ற போது அவனை விட்டு மறதியும் பாவமும் விரும்பத்தகாத விடயங்களும் அவனை விட்டு தூரமாக போவதற்கு இவைகள் எல்லாம் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் தன்னை தானே பாதுகாத்துக் கொள்வதற்காக முயற்சிகள் செய்து தனது பொருளாதாரத்தையும் அவன் செலவு செய்வான் என்றால் இந்த பாதுகாப்பு பெறுவதற்கான இவனுடைய இந்த முயற்சியும் பொருளாதார செலவுகளும் ஒவ்வொன்றாக அவனிடத்திலே இருக்கக்கூடிய திரை மறையிலே இருக்கக்கூடிய மறதிகளும் கவன குறைவுகளும் விரும்பத்தகாதவைகளும் படிப்படியாக அவனை விட்டு தூரமாவதற்கு இந்த முயற்சிகள் ஒரு காரணமாக இருக்கும். யார் ஒருவன் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு விரும்புகிறானோ அல்லாஹ் அவனை சந்திப்பதற்கு விரும்புகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். எனவே நன்மையின் பால், அல்லாஹ்வை சந்திப்பதின் பால் முன்னோக்கி செல்கின்ற போது இந்த மறதியை தூர எறிந்துவிட்டு, கவனக்குறைவை நம்மை விட்டு தூர எறிந்துவிட்டு நன்மைகள் செய்து முன்னோக்கி செல்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் மரணத்தை அதிகம் அதிகமாக நினைப்பதென்பது அவனுடைய உள்ளம் சீர்திருந்துவதற்கு ஒரு காரணமாக இருக்கும், அவனுடைய செயல்கள் பரிசுத்தமாகுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும், மறதியை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். இவ்வாறு அதிக மரண சிந்தனையுடன் ஒரு மனிதன் வாழ்வான் என்றால் அவன் மரணிக்கின்ற நேரத்திலே சந்தோஷப்படுவான், கவலைகளை விட்டும் அவன் பாதுகாப்பு பெறுவான். கெட்டவர்களோ மரண வேளையிலே கவலைப்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நேரத்திலே மரண வேளையிலே கெட்டவர்கள் நினைப்பார்கள், நான் மீண்டு வர வேண்டுமே, மீண்டு வந்து நன்மைகள் செய்ய வேண்டுமே என்று ஆசை கொள்வார்கள், அவர்கள் விரும்புவார்கள். ஆனால் ஒரு நொடி பொழுதேனும் அவனுடைய முடிவு காலம் வந்து விட்டதென்றால் அவனுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது. எனவே அந்த இறுதி மூச்சு, இறுதி நேரம், மரண வேளை வருவதற்கு முன்னால் அந்த நேரத்திலே கை செய்தப்படுவதை விட்டுவிட்டு, கை செய்தப்பட்டாலும் எந்த பயன்பாடும் கிடைக்கப் போவதில்லை. எனவே உயிருடன் ஆரோக்கியமாக நாம் இருக்கின்ற போது மறதி என்ற இந்த நோயை விட்டும் தவிர்ந்து, கவனக்குறைவுகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து, இந்த மறதிக்கான என்னென்ன காரணங்கள் இருக்கிறதோ அது எம்மிடத்தில் இருந்தால் அவைகளை களைவதற்கு நாம் முயற்சிப்பதோடு, இந்த மறதி எம்மிடத்திலே வராமல் இருப்பதற்கு என்னென்ன வழிகாட்டல்களை இஸ்லாம் நமக்கு கூறியிருக்கின்றதோ அவைகளை செய்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, தொழுகையை உரிய நேரத்திலே நிறைவேற்றுவது, அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அல் குர்ஆனை ஓதுவது, உலமாக்களுடன் சேர்ந்திருப்பது, கெட்ட மஜ்லிஸ்களை விட்டும் தூரமாவது, இந்த உலகம் அற்பமானது என்பதை நினைப்பது, பாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்வது, மரணத்தை நினைப்பது, இந்த விடயங்களை அதிகமாக நாம் நமது வாழ்வில் எடுத்து நடப்போமானால் இன்ஷா அல்லாஹ் மறதியை விட்டும் பாதுகாப்பு பெற்று அல்லாஹ்வை நினைத்து நன்மைகள் செய்து அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக பயணிக்கக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.